எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கும்பகோணம் ஏரியாவுக்கு அருமையான செனமாடு கண்ணு மாடு ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில மணிகண்டன் தான் வாங்கி கொடுத்துருக்காரு. நல்ல செவல சட்டையில ஜெர்சியில சேர்ற ஜெர்சி கிராஸ்ல சேர்ற கண்ணு மாடு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அப்படியே அண்ணன் கேட்டுட்டு இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
ஆஹ் நீங்க எங்க இருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க. உங்க பேரு?
என் பேர் சுந்தர், கும்பகோணத்துலேருந்து வரேன்.
கும்பகோணம். கும்பகோணத்துல எந்த ஏரியாண்ணா?
கும்பகோணம் தான், டவுன் தான்.
சிட்டிக்குள்ளேயே.
Welcome to Tamil Singam channel.
ஆஹ் இப்ப வந்து கண்ணு மாடு ஒண்ணு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
கண்ணு இப்போ ஓட்டு எத்தனை நாள் இருக்குங்க?
போட்டு ரெண்டு நாளாக இருக்குன்னு ரெண்டு ரெண்டு நாள்
நாலு நாள் ஆச்சு. ரெண்டு நாள் ஆச்சு. இளமால் வெள்ளப்பால் மாடு.
ஆமாம்
ஆஹ் இது வந்து உங்க ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காருங்களா?
ஆமாம் ஆமாம், செம்பது செட் ஆகிற மாதிரி தான் வாங்கியிருக்கேன்.
செட் ஆகிற மாதிரி வாங்கி கொடுத்துருக்காரு. ஆஹ் இதுல வந்து எத்தனை ரூபா கம்யூனி வாங்கி கொடுத்துருக்காருண்ணா இந்த மாட்டுல?
மாடு எப்படியும் பத்து ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
பத்து ரூபா கம்யூனி இருக்காரு.
கம்மியாக இருக்கும்.
உங்க ஏரியாவுக்கு செட் ஆகிற மாதிரி செட்டா பார்த்து வாங்கி கொடுத்துருக்காரு.
செட்டாக இந்த செட் ஆகிற மாதிரி தான் வாங்கிட்டு
கண்ணு பொட்டை கண்ணுங்களா இல்ல பொட்டை கண்ணோட இருக்கு?
போட்ட கன்று தான். ஆமாம்,
எப்படி எத்தனை மாடு பார்த்ததுக்கப்புறம் இந்த மாடு செலெக்ஷன் பண்ணீங்க?
நான் காலம் முப்பது நாற்பது ரெண்டு மணி நேரம் மாடு பார்த்துட்டு இருக்கேன். இப்போ தான் அமைஞ்சிருக்கு.
ஆஹ் எப்படி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எதிர்பார்த்த பட்ஜெட்ல முடிச்சு கொடுத்துருக்காரா?
இப்போ எதிர்பார்த்த பட்ஜெட்ல பிடிச்ச மாதிரி பிடிச்சி வாங்கி கொடுத்துருக்காங்க.
முடிச்சு கொடுத்துருக்காரு. மாடு வாங்க சாட்டிஸ்பேக்ஷன்.
அதனால திருப்தியாக இருக்கு.
எப்படி இவரை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்க?
ஆமாம், போன வாரம் வந்து ரெண்டு மாடு எடுத்துகிட்டு போனேன்.
போன வாரம் வந்து எடுத்துட்டு போனீங்க.
ஆமாம், அதுக்கு அது நல்லா இருக்கு.
அதனால அந்த மாடு எப்படி இருக்குங்க? அவர் சொன்ன பால் அளவெல்லாம் கொடுத்ததா?
அது இன்னும் மாடு க சென மாடு, அது இன்னும் இன்னும் கண்ணு போடல.
கண்ணு மா கண்ணு ஒன்றும் போடல.
ஆமாம், இன்னும் போடல.
ரெண்டுமே சென மாடு.
அது ரெண்டு சென மாடு.
சரி சரி. அது செவலையில் எடுத்தீங்கன்னு நினைக்கிறேன்.
செவலை ஒன்று கருப்பு ஒன்று போனாலும் இப்போ இந்த தடவை செவலை எடுத்துருக்கோம்.
ரெண்டுமே சென.
ஆமாம்,
சரி ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு வந்து வாங்கிட்டு போறீங்க, வண்டி வாகனமெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாரா?
ஆ வண்டியில் இருப்பாப்புல எடுத்துக்கோங்க.
இப்போ இது பால் அளவு எத்தனை சொன்னாருங்க?
பால் பதினஞ்சு லிட்டரு கொண்டு
பாஞ்சு லிட்டரு. மாடு இருக்கிற சைஸுக்கு பாஞ்சு லிட்டரு கொடுக்குமா?
கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம வைக்க நம்ம வைக்க சப்போர்ட்டில் பொறுத்து தான் இருக்குது.
மடிக்கால் பாக்குறது மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் பாஞ்சு லிட்டர் கன்ஃபார்மா கொடுக்குங்கிறீங்க.
கொடுக்கும், பதினஞ்சு நாள் பன்னெண்டாவது கொடுக்கும்.
பன்னெண்டாவது கொடுக்கும். சரி, அவர் சொன்ன அளவு கரெக்டா வருமா? உறுதியா?
உறுதி கண்டிப்பாக வரும் வரும்.
கண்டிப்பா வரும். சரி ஓகே, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க. ஆஹ் அந்த மாடுகள் ரெண்டுமே நல்லா எந்த ஃபால்ட் இல்லை.
அதெல்லாம் இந்த வாட்டும் நல்லா இருக்கும்.
இன்னும் எத்தனை நாள் அது கண்ணு ஈனுங்க?
அது ஒன்று வந்து நேற்று ஈந்துருச்சு, இன்னும் ஒன்று வந்து ஈனாம இருக்கு.
ஓ,
அது ஆ கிடையாது கண்டாங்க போட்டுருக்கு.
நேத்தே ஈனிருச்சுங்களா? கிடாரி கண்ணு போட்டிருக்கு.
ஆ
பாலெல்லாம் எத்தனை கொடுத்தீங்க? சீம்பால்
பால் சீம்பால் கண்ணுக்குட்டி குடிச்சப்போ சும்மா வீட்டுக்கு மட்டும் கொஞ்சோண்டு கறந்துக்கிறது. ஃபுல்லாக கண்ணுக்குட்டி விட்டு கண்ணுட்டி விட்டு கண்ணுட்டி வளர்த்து பண்ணிட்டு.
வீட்டுக்கு மட்டும் அளவா கறந்துட்டீங்க. சரி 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 ஓகே, கொண்டு போய் பக்குவமா வளர்த்துங்க.
சரி சரி
தீவன முறையில எப்படி என்ன ஏதுன்னு கேட்டீங்கன்னா சொல்லிடுவாரு. ஏன்னா இங்க வைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும், அங்க வைக்கிறது ஒரு மாதிரி இருக்கும்.
சரி சரி சரி
அவர் சொன்ன மாதிரி மெயின்டைன் பண்ணீங்கன்னா வாங்கின காசுக்கு மோசம் போகாது எப்படி இருந்தாலும்.
சரி.
ஏன்னா சில பேர் வந்து மெயின்டைன் பண்ண முடியாம தான் மாத்தி மாத்தி விட்டு உழப்பிடுவாங்க.
இல்லை, நம்மள்ட்ட ஏற்கனவே பத்து மா ஏற்கனவே பத்து மாடுக்கு மேலே இருக்குது வீட்டில்.
அதுக்கோசரம் தான். பத்து மாடுகளுக்கு மேல இருக்கு, அப்ப பிரச்சனை இல்லை.
ஆ அது மாட்டோட மாடாக இருக்கும், தனியாக இல்லை, பத்து மாடு இருக்கும், பழசு இருக்கும் இருக்குது.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
சரி ஓகே.
இவர் கேரக்டர் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு சொல்ல முடியுமா?
இவருக்கு நம்ம எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்காப்புல, எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்காப்புல.
ஆ, எல்லாத்துலயுமே கரெக்டா இருக்கிறாரு. அதனால மாடு கேரண்டியை நம்பி வாங்கலாம் கண்டிப்பா.
கேரண்டி கண்டிப்பாக.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.